அதாவது முதலமைச்சர் வந்து கடந்த ஆண்டு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளல. கடந்த ஆண்டு கலந்து கொள்ளாமல் இருந்தது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனா இந்த ஆண்டு முதல்ல கலந்து கொள்வதாக இருந்தது.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்திற்கு எந்த நல்ல திட்டங்கள் கேட்டு வாங்கி வந்தாலும் அது முதலமைச்சருக்கு பெருமையாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் ஐயா பெரிய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் என்று சொன்னால் இன்னைக்கு உலகம் முழுவதும் தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. தமிழுக்கு பெருமை சேர்த்தவர், தமிழர் தந்தை என்று உலகம் முழுவதும் பாராட்டக்கூடியவர். அவருடைய காலத்தில் தான் பத்திரிகை துறையில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொண்டு வந்து மக்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து உருவாக்கிய மாபெரும் ஒரு மாபெரும் தலைவர், அமைச்சராக பணியாற்றியவர், உலகளவில் பெயர் போனவர், குறிப்பாக ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தை உலகறிய செய்தவர். அவருடைய நினைவு நாளில் இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதில் உண்மையிலே நான் பெருமைப்படுகிறேன். அவருடைய வழியிலே தான் எங்களுடைய சின்னையா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் என் மீது அளவற்ற பற்றும் பாசம் உடையவர்கள். நெல்லை மாவட்டத்தில் கபடி போட்டி நடத்துகின்ற பொழுது, சிவந்தி கோல்டு கப் கப் கபடி போட்டி நடத்துகின்ற பொழுது அந்த கபடி குழுவில் நான் பொருளாளராக இருந்து பேட்டனாக இருந்து ஐயா சின்னையாவுடைய மறைவு காலம் வரையிலும் அவரோடு பணியாற்றியவன். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்களது அமித்ஷா அவருடைய தலைமையிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக வந்து அவருக்கு பெருமை சேர்ப்பதில் நான் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய புகழ் இந்த உலகம் முழுவதும் ஓங்க வளர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் இன்னைக்கு சிஎம் சார் இன்னைக்கு சார் இன்னைக்கு சிஎம் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து பங்கேற்கிறாரு.
இது
சந்திப்பு நடந்துச்சு, ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான்.
இங்க அது பேசலாமா? அது நல்லா இருக்காது. அதாவது முதலமைச்சர் வந்து கடந்த ஆண்டு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளல. கடந்த ஆண்டு கலந்து கொள்ளாமல் இருந்தது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனா இந்த ஆண்டு முதல்ல கலந்து கொள்வதாக இருந்தது. அதுக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தில் மாறுதல் மாற இருந்தது. ஆனால் இப்பொழுதுமே கலந்து கொண்டிருக்கிறார். என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்திற்கு எந்த நல்ல திட்டங்கள் கேட்டு வாங்கி வந்தாலும் அது முதலமைச்சருக்கு பெருமையாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மத்திய அரசோடு ஒரு இணக்கமான உணர்வு வச்சு தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மத்திய அரசோடு ஒரு உணவு ஒரு இணக்கமான ஒரு உறவு வைத்துக் கொண்டு நிதிகளை பெற்று மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் முதலமைச்சரை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.